வணக்கம், இது Thamizham வலையொலி. நான் உங்கள் senthilnathan. இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு, நாம் தமிழர் கட்சிக்கு இப்போ வர இருக்கின்ற பாராளுமன்ற தேர்தலில் வழங்கப்பட இருக்கின்ற சின்னம் என்ன என்பது குறித்து தான் நம்ம பேச இருக்கிறோம். அதாவது தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட பிறகு பல்வேறு தொடர்ச்சியான அவதூறுகள், அதாவது இணையதளத்திலையும் சரி முன்னணி அச்சு ஊடகங்கள்லையும் சரி, நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னம் இதுதான், இந்த சின்னத்தை தான் வாங்க போகிறாங்க அப்படின்னு சில நிறைய நிறைய அதாவது இணையதளம் முழுமைக்கும் ஒரு சின்னத்தை ஒரு ஒரு நேரத்தில் வந்து சொல்கிறது. அதன் பிறகு நம்பிக்கையான வட்டாரங்கள்லேருந்து அல்லது நாம் தமிழர் கட்சியிலேருந்து இல்லை இல்லை அதெல்லாம் அந்த சின்னம் இல்லை அப்படின்னு சொன்ன பிறகு அதை விட்டுறது. அதன் பிறகு ரெண்டு நாள் மூணு நாள் அமைதியாக இருக்கிறது. அதன் பிறகு என்னென்னா நாம் தமிழர் கட்சி சின்னம் இதுதான் அப்படின்னு சொல்லி காட்சி ஊடகங்கள், அச்சு ஊடகங்கள், முன்னணி காட்சி ஊடகங்கள், அச்சு ஊடகங்கள் இதெல்லாம் வந்து ஒரு சின்னத்தை பரப்புறது. இதில் என்னென்னா, ஒரு கட்சி தனக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு எதிராக நீதிமன்றம், உயர் நீதிமன்றம் செல்லுது. அதன் பிறகு அதுவே உச்சநீதிமன்றம் செல்லுது. உச்சநீதிமன்றத்தில் வழக்கு வந்து நிலுமை நிலுவையில் இருக்குது. இருபத்தி ஐந்தாம் தேதி போ விசாரணைக்காக தள்ளி போடப்பட்ட வழக்கானது அவசர வழக்காக கருதி விசாரிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. நீதியரசர் வந்து இந்த வழக்கில் மிக முக்கியமான செய்திகள் இருக்கும், இந்த முக்கியமான வழக்கு என்பதனால தன்னுடைய தனித்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய மனுவை அனுப்பி வைங்க, நான் விரிவாக ப படிச்சுட்டு இதற்கான தீர்ப்பை நான் வழங்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதற்கான வேலைகள் நடந்து கொண்டு இருக்கின்றது. அதிகபட்சம் இன்று மாலையோ அல்லது நாளை காலைக்குள்ளே ஏதாவது ஒரு முடிவு, அதாவது சின்னம் இதுதான் என்கின்ற முடிவு, அல்லது நாம் தமிழர் கட்சிக்கு சின்னம் இது ஒதுக்கப்பட வேண்டும் என்ற முடிவு, இத்தனை நேரத்துக்குள்ளே ஒதுக்கப்பட வேண்டும் என்ற முடிவு, வழிகாட்டுதல் வந்து உச்சநீதிமன்றத்தால் வழங்கப்படும். இப்போது இதற்கு இடையில் வந்து தினமலர் வந்து முக்கியமான காந்திரமான, அதை ஏன்னா தினமலருக்கு எப்பயுமே நாம் தமிழர் கட்சி இல்லாத ஒரு பிரசுரத்தையோ அல்லது பிரதியையோ அது வெளியிடாது. அது தேர்தல் நேரத்தில் அதிகபட்சமாக நாம் தமிழர் கட்சியின் மீது அக்கறை கொண்ட ஒரு பத்திரிகைன்னா தினமலர். தினமலர் வந்து கடந்த ஒரு சில தினங்களுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா, நாம் தமிழர் கட்சியில் போட்டியிட ஆளே இல்லை, பாதி இருபது தொகுதிக்கு மேலே ஆளே கிடைக்கல நாம் தமிழர் கட்சி கட்சியில் போட்டியிட அப்படின்னு சொல்லி செய்தி வெளியிட்டிருந்தது. உண்மையிலேயே நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்கள், முன்னணி பொறுப்பாளர்கள் அந்த செய்தியை படிக்கும் பொழுது மிகப்பெரிய நகைச்சுவை வந்து வந்திருக்கும். ஏன்னா இங்கே நான் நிற்கிறேன் நீ நிற்கிறேன்னு வந்து போட்டி போட்டுக்கிட்டு இருக்கின்ற காலத்தில் காலகட்டத்தில் நாம் தமிழர் கட்சியில் போட்டி போடுவதற்கு ஆளே இல்லை அப்படின்னு ஒரு இது. அதன் பிறகு இப்போ நேற்று வந்து நாம் தமிழர் கட்சி வேறு வழியே இல்லாமல் எனக்கு இந்த சின்னத்தாச்சும் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குற மாதிரியான ஒரு செய்தியை தினமலர் இன்றைய நாளிதழில் வெளியிட்டிருக்கு. இதுக்கு இடையில நாம் தமிழர் கட்சிக்கென்று இணையதளவாசிகள் இணையதளவாசிகள் வந்து ஒதுக்கப்பட்ட சின்னம். அதாவது தேர்தல் ஆணையம் ஒரு சின்னத்தை ஒதுக்கிறதுக்கு முன்னாடியே இணையதளத்தில் இந்த பரபரப்புக்கு பஞ்சம் இல்லாமல் செய்திகளை முந்தி தரணும், நம்ம நம்ம செய்திகள் வந்து முதல் செய்தியாக இருக்கணும் இணையதளத்துலேயும் கூட. அப்போ வந்து முதன் முதல்ல வழங்கப்பட்ட சின்னம் வந்து ஆட்டோ தானியங்கி சின்னத்தை வழங்கினாங்க இணையதள வாசிகள். அதன் பிறகு இல்லை அந்த சின்னம், அதாவது நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரையிலையும் தேர்தல் ஆணையத்தில் பல்வேறு சின்னங்களை கேட்டு, அதாவது கரும்பு விவசாயி சின்னம் மறுக்கப்படும் நேரத்தில் எங்களுக்கு இந்த இந்த சின்னங்களெல்லாம் கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு வரையறை, அதாவது ஒரு டென்டேட்டிவ் இதை வந்து கொடுத்துருப்பாங்க. நாம் தமிழர் கட்சியில் எல்லா கட்சிகளுமே கொடுக்கணும், எனக்கு இந்த சின்னத்தை கொடுங்க, அல்லட்டினா இந்த சின்னத்தை கொடுங்க, அல்லது ஆப்ஷனல் சிம்பிள்ஸ்ன்னு சொல்லி சொல்லியிருக்கணும். அப்போ அதில் வந்து ஒரு குறிப்பிட்ட சின்னங்களை நாம் தமிழர் கட்சி கேட்டிருக்கோம், கேட்டிருக்கு. அது வந்து முடிவு வெளியான வெளியான பிறகு தெரியும், தேர்தல் கமிஷன் வெளியிட்ட பிறகு தெரியும். ஆனால் இந்த நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமையையோ அல்லது தேர்தல் ஆணையத்தையோ அல்லது உச்சநீதிமன்றத்தினுடைய வழக்கையோ எது பற்றியுமே தெரியாதவர்கள் வந்து இணையதளத்தில் இந்த சின்னம் அப்படின்னு சொல்லி முதல்ல வந்து தானியங்கி சின்னம், ஆட்டோ ரிக்ஷான்னு என எனக்கு என்னென்னா இணையதளம் முழுமைக்கு ஆட்டோ ரிக்ஷா சின்னம் வந்துருச்சு, ஓ அந்த சின்னம் தான் நமக்கு உறுதியான சின்னமாக இருக்க போகிறது அப்படின்னு நம்ம நினைக்கிற காலகட்டத்தில் அது வந்து உறுதிப்படுத்தப்படாத சின்னம், அது நம்ம கேட்காத சின்னம், இணையதளவாசிகளால் கட்டமைக்கப்பட்ட சின்னம் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டது. அதன் பிறகு பார்த்திங்கன்னா நேற்று நேற்று முழுமைக்கும் வந்து ஹரிக்கன் லைட்டு சின்னம், ஹரிக்கன் லைட்டை தான் கேட்டிருக்கு நாம் தமிழர் கட்சி அப்படின்னு சொல்லி முன்னணி காட்சி ஊடகங்கள் வந்து தன்னுடைய அந்த இது பேம்ப்ளெட்னு சொல்லுவோம் இல்லையா, சுருக்க செய்தி வரைபடத்தில் வந்து வெளியிட்டுருச்சு. அதன் பிறகு இதை நான் என்ன சொல்கிறேன், காட்சி ஊடகங்கள் அச்சு ஊடகங்கள் செய்தியை வெளியிடுறதுக்கு முன்னாடி ரொம்ப காந்திரமான செய்திகள் என்பதனால நாம் தமிழர் கட்சி தலைமைகிட்டேயோ தலைமை செய்தியாளர்கள்ட்டையோ தொடர்பு கொண்டு இதுதான் உங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கான்னு கேட்டுட்டு இதுங்கணும். அல்லது தேர்தல் ஆணையத்திலிருந்தோ அல்லது உச்சநீதிமன்றத்திலிருந்தோ ஒரு தீர்ப்பு வந்து அந்த தீர்ப்பின் சாரத்தை எடுத்து இதுதான் அப்படின்னு சொல்லணும். அப்போது அதையும் வெளியிட்டுச்சு, அதுவும் நேற்று ஃபேக்ட் நியூஸ்னு அப்படி வந்துருச்சு. இப்போ இன்னொன்று என்னென்னா வேல் சின்னம், நாம் தமிழர் கட்சி வேல் சின்னம் அப்படின்னு கேட்டிருக்குன்னு ஒரு செய்திகள் பார்க்க முடியுது. உண்மையிலேயே நாம் தமிழர் கட்சி வேல் கட்சிக்கு வேல் சின்னம் ஒதுக்கப்பட்டால் அது வந்து நம்ம சொல்லவே வேண்டியதில்லை, அவ்வளோ அற்புதமான ஒரு நிகழ்வாக அமையும். ஆனால் அதெல்லாம் ஒதுக்குவாங்களா? நம்ம தமிழரினுடைய இறையியல் மெய்யியல் கோட்பாடுகளுக்காக முருக கடவுளை முன்னிறுத்தி வேல் வழிபாடு செய்தப்ப ஐயையோ வேல்ங்கிறது வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய அடையாளமாக மாறி போயிருமே அப்படின்ற பதட்டத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த தலைமை தலைவர் அவரே வந்து கையில் வேலை தூக்குனார், உங்களுக்கு நல்லா தெரியும். அப்போ ஐயோ திராவிட முன்னேற்ற கழகம் வேலை தூக்கிருச்சேன்னு முருகன் குறித்தான வேல் குறித்தான எந்த சிந்தனையும் மற்ற பொழுதுனைக்கு ராம கோஷத்தையும் ரா ராம ராம வாழ்க ராமராஜ்யத்தை பற்றி பேசுகின்ற பாரதிய ஜனதா கட்சியும் வேலை தூக்க ஆரம்பிச்சிச்சு. அப்போது அது மாதிரியான ஒரு சின்னத்தை நம்ம கோரும் பொழுது அந்த சின்னத்தை வந்து தேர்தல் கமிஷன் ஒதுக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இது மாதிரி பல்வேறு கேள்விகளின் தொடர்ச்சியாக தான் இன்றைய பொழுதும் கடந்து கொண்டிருக்கின்றது. இப்போ இதற்கு இடையில் நாம் தமிழர் கட்சி சின்னம் வந்து எப்போது உறுதியாகும் என்று நம்மீது உண்மையிலேயே அக்கறை கொண்டு கேட்பவர்களுக்கு நாம் சொல்கிற பதில் என்னென்னா, இன்று மாலைக்குள்ளே நாளை காலைக்குள்ளே இந்த நமக்கான எதிர்பார்ப்புகள் ஓரளவு இதுதான் இதுதான் உங்களுக்கான சின்னம், இதுதான் உச்சநீதிமன்ற தீர்ப்பு, இதை தான் கேட்டிருக்கோம் அப்படிங்கிறதுக்கான பதில்கள் வருவதற்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. இதற்கு இடையில் சில பேருடைய அந்த செய்திகளை நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. என்ன செய்திகள்னால், முதல் கலந்தாய்வில் seeman வந்து சின்னத்தை பெறுவது என் வேலை, சின்னத்தை வந்து நான் விவசாய கரும்பு விவசாயி சின்னத்தை பெறுவது என்னுடைய வேலை, அதை பற்றி நீ கவலைப்படாத, நீ வந்து வேலையை பாரு அப்படின்னு சொன்னாங்க. நேற்று வந்து சின்னம் எந்த சின்னமாக இருந்தாலும் சரி, சின்னத்தை பார்த்து மக்கள் வாக்களிப்பதில்லை, மக்கள் எண்ணத்தை பார்த்து, நம்முடைய எண்ணத்தை பார்த்து தான் மக்கள் வந்து வாக்களிக்க போகிறாங்க. சின்னம் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, செருப்பாக இருந்தால் கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்லி அண்ணன் பேசினதுனால, ஒருவேளை சின்னம் வந்து நமக்கு கிடைக்கல, கரும்பு விவசாயி சின்னம் கிடைக்கல, அதை வந்து மாற்றி பேசுவதற்காகத்தான் இந்த, அதாவது அதை கடந்து செல்வதற்காக seeman அண்ணன் இப்படி பேசுகிறாரு அப்படின்னு ஒரு சில செய்திகள் பேசப்படுகிறது. அப்படியெல்லாம் கிடையாது. அதாவது போர்க்களத்தில் வந்து நம்ம நிற்கிறோம், நமக்கான சின்னம் வந்து இதுதான் என்று கேட்குறோம். ஒருவேளை இந்த சின்னம் பல்வேறு கட்ட சூதுகளின் அடிப்படையிலையும், ஏன் சூதுகளின் அடிப்படையில் ஒதுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நான் சொல்கிறேனே, நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு இடத்துல ஒரு வேட்பாளரை முன்னிறுத்தி வேலை செய்யுது. இந்த கரும்பு விவசாயி சின்னத்தை வந்து கபலீகரம் செய்து கொண்ட இந்த கோஷ்டி, தே திராவிட தெலுங்கு ஆரிய கோஷ்டி வந்து அந்த வேட்பாளர் பெயரில் அதே தொகுதியில் பணம் கட்ட வைக்குது. எடுத்துக்காட்டு, மயிலாடுதுறையில் வந்து சகோதரி காளியம்மாள் நிற்கிறாங்கன்னு நம்ம வந்து பரவலாக பேச பேசிக்கிட்டு இருக்கோம். பரவலான செய்திகளை பரவலான தேர்தல் பிரச்சாரத்தில் பாதியை முடிச்சிட்டோம். இப்போ வந்து அதே மயிலாடுதுறையில் காளியம்மாள் என்கின்ற முகம் தெரியாத நபரை கரும்பு விவசாயி சின்னத்தை வந்து கபலீகரம் செய்து கொண்ட இவர்கள் வந்து ஒரு ஆளை வச்சு நாமினேஷன் ஃபைல் பண்ணுறாங்க. எப்படி கோயமுத்தூரில் ஐயா நல்லக்கண்ணு போட்டியிடும் பொழுது நல்லக்கண்ணு என்ற பெயரில் இன்னொருத்தரை நிறுத்தி அதே நல்லக்கண் என்ற க கதிரறிவால் கதிர் சின்னத்தை விட்டுட்டு கதிர் என்கின்றதை மட்டும் வச்சு அந்த நபரை கொண்டுட்டு வந்து முன்னாடி சின்னத்தில் வச்சு எப்படி இந்த திராவிட கோஷ்டிகள் சூது செஞ்சாங்களோ அதே மாதிரியான சூதை நாம் தமிழர் கட்சியின் மீதும் செய்ய இருக்கிறாங்க.
அப்போ இது ஒரு சூதுகளின் அடிப்படையில் கட்டமைக்கப்பட்ட ஒரு செயல் திட்டமாக இருக்குது. இந்த சூதை வந்து நம்ம முறியடிக்கிறதுக்கு பதிலாக முறியடித்து நம்ம வெற்றி பெறுவதற்காக உச்சநீதிமன்றம் போயிருக்கிறோம். ஒருவேளை வாய்ப்பு இது சூதாவே முடிகிற காலத்தில் அடுத்த வாய்ப்பு என்னென்னா, நாம் கோருகின்ற சின்னத்தை அவங்க கொடுத்து அந்த சின்னத்தை கொண்டாந்து மக்கள் தளத்தில் நிறுத்தி சின்னத்திற்காக ஓட்டு இல்லை, நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை அதனுடைய எண்ணத்திற்காக மக்கள் மீது கொண்ட அக்கறையின் காரணமாக கொடுக்கப்படுகிற ஓட்டு இப்படிங்கிற ஒரு செய்தியை நம்ம பரப்பு ஒன்று தான் அண்ணன் seeman அவர்கள் நேற்று பேசியிருந்தாங்க. அது வந்து வழக்கம் போல் இட்டுக்கட்டி எதிர்த்து அல்லது தேர்தல் நேரத்தில் திசை திருப்புகிற இந்த வேலைகளில் ஈடுபடுகின்ற படுகின்ற இந்த திராவிட கூடாரம் இந்த வேலையை செய்துக்கிட்டு இருக்கு. அதனால நாம் தமிழர் கட்சியின் மீது அக்கறை கொண்டு நாம் தமிழர் கட்சிக்கு சின்னம் என்ன கிடைக்கப் போகிறது என்று ஆர்வத்தோடு இருக்கின்ற நமது உறவுகள் அனைவருக்கும் இன்னைக்கு மாலை அல்லது நாளை காலைக்குள்ள ஏதாவது ஒரு உறுதியான தகவல், இதுதான் நம்ம சின்னம் அல்லது இந்த சின்ன சின்னத்தை தான் நம்ம பெறப்போகிறோம் என்கின்ற தீர்ப்பு வருவதற்கான வாய்ப்பு தொண்ணூறு சதவீதம் இருக்குது. ஏன்னா நீதி அரசர்கள் படிச்சுட்டு, ஏன்னா ஒருத்தன் வந்து மின்னஞ்சலை படித்து அதற்கான முடிவுகளை எடுக்கும் பொழுது ஆத்மார்த்தமான சில செய்திகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் இதுதான் முடிவான முடிவுன்னு எதுவும் இல்லை. நாளை காலை வேட்பாளர் நாளை மாலை வந்து வேட்பாளர் அறிவிப்பு கூட்டம் இருக்குது. அந்த அறிவிப்பு கூட்டத்திற்கு முன்னதாக நமக்கு நல்ல தகவல் வந்து சேரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதுதான். இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் சின்னத்தை விட தாண்டிய மிக மிக முக்கியமான எதிர்த்தளத்தில் இருக்கின்றவர்களுக்கு நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர் அறிமுக கூட்டம் வந்து மிகப்பெரிய அதிர்ச்சிகளை உருவாக்க காத்திருக்கு. அது என்ன அப்படிங்கிறத நீங்கள் நாளை மாலை நடக்க இருக்கின்ற தேர்தல் பரப்புரை கூட்டத்தில், வேட்பாளர் அறிவிப்பு கூட்டத்தில் நீங்கள் பார்க்கலாம். அது என்ன என்ன அப்படிங்கிறது பேசுவது இந்த இதுக்கான கட்சியினுடைய போக்குலையும் கட்சியினுடைய இந்த வெளிப்பாட்டிற்கும் வந்து சரியாக இருக்காது என்பதன் அடிப்படையில் நீங்கள் வேட்பாளர் அறிமுக கூட்டம்ங்கிறது வந்து உலகே வியந்து பார்க்கின்ற அளவிற்கு, தமிழ்நாடு அரசியலே வியந்து பார்க்கின்ற அளவிற்கு இதுவரை எவரும் செய்யாத சாதனைகளை இந்த வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் வேட்பாளர் மத்தியிலேயே, வேட்பாளராக தெரிவு செய்யப்பட்டவர்கள் மத்தியிலேயே நாம் தமிழர் கட்சி செய்ய காத்திருக்குது. அந்த இதுக்கெல்லாம் நீங்கள் அந்த அதிர்ச்சியெல்லாம் கா அந்த அதிர்ச்சிக்கெல்லாம் காத்திருங்க திராவிட ஆரிய பார்ப்பன கூடாரங்களே அப்படிங்கிறது தான் நம்ம காணொலி பதிவினுடைய நோக்கம். உண்மையில் நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர் தெரிவுங்கிறது வந்து உலக அரங்கில் உலக அரங்கில் எந்த கட்சியும் செய்யாத ஒரு பெரிய ஒரு மாற்று அரசியல் புரட்சிக்கான ஒரு முன்னெடுப்பாக தான் பார்க்கப்படுகிறது. நீங்கள் வேட்பாளர் அறிவிப்பு கூட்டத்தில் நீங்கள் அதை பார்க்கலாம். இந்த காணொலி மூலமாக நாளை மாலை நடக்க இருக்கின்ற அந்த வேட்பாளர் அறிமுக கூட்டத்திற்கும் உங்கள் அனைவரையும் நம்ம வரவேற்கிறோம். கூடுதலாக நாம் தமிழர் கட்சிக்கான சின்னம், அது தொடர்ந்த அவதூறுகள், அது தொடர்ந்த சர்ச்சைகள், அது தொடர்ந்து உங்களுடைய கேள்விகள் அனைத்தும் நாளை மாலைக்குள் முடிவுக்கு வரும் என்பதை பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொலி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.